ஹலோ நட்பூஸ் நட்பூஸ் இன்னைக்கு வந்துட்டு அடுத்த சண்டே வந்துச்சு. போன சண்டே வந்து பன்றி கறி பிரியாணி பண்ணி பயங்கரமாக வந்து வீடியோ வந்து தெளிக்க விட்டுருந்தோம். எந்த வீடியோக்கும் போகாத அளவுக்கு ஒரு ஆயிரம் வியூஸ் கிட்ட அந்த வீடியோ போச்சு. நிறைய பேர் வீடியோ வந்து முழுசாக பார்க்காமலே வந்து ஃபோன் பண்ணி பேசினாங்க, வீட்டில் பன்றிக்கறி பிரியாணி பண்ணீங்களா அப்படின்னு. இப்போ அதுக்குள்ளே அடுத்த சண்டே வந்துருச்சு. இன்ன இன்றைக்கி என்ன சமையல் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம செய்ய போகிறோம் வெஜ்ஜு மட்டன் குழம்பு இன்றைக்கி பண்ண போகிறோம். அதாவது மட்டன் இல்லாமல் மட்டனுக்கு பதிலாக இந்த உருளைக்கிழங்கையும் இந்த முருங்காய் தான் சேர்த்து. ஏன் வந்து வெஜிடேரியன் சமைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற ஒரு ரீசனும் இல்லை, புரட்டாசி மாதம் அப்படின்றதால தான். இதை வந்து ஆன்மீக ரீதியாக கொண்டு போகாமல் சரி புரட்டாசி மாதம்ன்ற காரணத்தை வச்சாவது நம்ம வந்து ச அசைவத்தை கம்மியாக சாப்பிடுவோம். ஏன்னா நிறைய நம்ம வந்து இந்த ஆட்டுக்கறி குழம்புலாம் மட்டன்லாம் சாப்பிட்டு ரொம்ப கொழுப்பு அதிகமாகிடுச்சு. அதை குறைக்கிறதுக்காகவாச்சும் நம்ம புரட்டாசி மாதத்தை காரணமாக வச்சு சைவம் சமைக்கலாம் அப்படின்றதுக்காக இப்படி இறங்கிக்கிறோம். ஏன் சசி இன்றைக்கா நீ சமைக்க மாட்ற? மற்ற நாள் மட்டும் சமைக்கிற?
சண்டே மட்டும் உங்களோட ஸ்பெஷல்.
ஓஹோ, மற்ற நாளில்
நான் இருந்தால் சரி, வெஜிடேரியன் மிச்சம்லாம் நான் பண்ணணும்.
ம் நேற்று சந்தைக்கு போயிருந்தோம். கம்மல்
மறந்துச்சு மறந்துச்சு குட்டி சண்டை.
சந்தையில் வாங்கின கம்மல் இது. காய்கறி எல்லாம் ஃபுல்லாக வாங்கிட்டு வந்து ஃபில் பண்ணியாச்சு.
இது இயரிங்ஸ்லாம் கம்மி தான், வெறும் தேர்ட்டி ருபீஸ் தான்.
இந்த பன்னீரை வச்சு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ் தான் பண்ண போகிறோம். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக, ரொம்ப பெருசாக போட்டாலும் கட்டுப்படி ஆகாது. இப்போ இதெல்லாம் ஒரு பவுலில் போட்டு சிக்ஸ்டி ஃபைவ் தேவையான ஐட்டம்ஸ்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி ஊற வச்சுட்டு குழம்பு வைக்க போகிறோம். பன்னீருக்கு வந்துட்டு தேவையான ஐட்டம்ஸ்லாம் போட்டாச்சுங்க. கார்ன்ஃப்ளவர், அரிசி மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, மிளகாய் தூள் எல்லாம் போட்டு ஊற வச்சாச்சு. சரி, வெங்காயத்தை போட்டுருவோம். எண்ணெய் சூடாயிடுச்சு. ஓ, நீங்கள் ரெண்டு பேரும் டீச்சர்ஸா? ஸ்டூடெண்ட்ஸ் யார்
சார் வெறும் ஜட்டி போட்டு வந்திருக்காரு.
சார்? என்ன சார் ஸ்கூலுக்கு சார் ஸ்கூலுக்கு யாராவது இந்த மாதிரி ஸ்கூலுக்கு யாராவது ஜட்டி போட்டு தீக்ஷி இதெல்லாம் நம்ம லியோ என்ன பண்ணான்னு பார்ப்போமா?
இப்பதான் படிச்சுட்டு
தம்பி வாடா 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 லியோ.
ஐயோ என்ன தெரியுமா படிச்சு செப்பல்லாம் பிச்சுடுச்சுங்க, புது செப்பலை பிச்சு வச்சிருக்குது.
செப்பலை பிரிச்சு வச்சிட்டியா?
ஆ அப்புறமா என்ன பண்ணுது, ஸ்டாண்ட்ல என்ன செப்பல் வேணும்னு அதே போய் தேடிக்குது. தேடி அதை கீழே இறக்கி கடிச்சுக்கிட்டு இருக்குது உட்காந்து.
வா வா கிச்சனுக்கு போலாம் வா
ஏ பாத்ரூம்
வாடா. நல்லா கிறிஸ்பியாக வந்துச்சு பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ். முத முறையாக செய்கிறோம் பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ் இல்லையா?
ஆமா, ஆ செமையா இருக்கு.
வந்துருக்குல்ல சசி? ம் நட்பூஸ் சும்மா சர்வசாதாரணமாக முத முறையாக செய்கிறேன். என்னென்ன தோணுதோ எல்லா மசாலாவும் போட்டோம். இது என்னடான்னா ஒன்றுக்கு ரெண்டாக போட்டோம், டக்கராக வந்துருச்சு. குழம்பு கொதிச்சுட்டு இருக்குது.
மட்டன் இல்லாத மட்டன் குழம்பு.
ஆமாம், இது எங்கள் அம்மாவுடைய ஸ்பெஷல். சசி நான் அடிக்கடி செய்வேனே. சசிக்கு இந்த குழம்பு ரொம்ப பிடிக்கும் இல்லடி?
ஆமா, நல்லா திக்கா கட்டியா இருக்கும், சூப்பரா.
அருமையான சைவ மட்டன் குழம்பு தயாராகிடுச்சு. மல்லித்தழை தூவி இறக்க போகிறோம், அவ்வளோதான், மேட்ரு ஓவர். ஆயிடுச்சுங்க. சாப்பிட்டு பார்த்துருவோம்.
இது பாருங்க குழம்பு தேங்காய் அரைச்சி ஊற்றி நல்லா மட்டன் மட்டும்தான் இல்லையே தவிர இது செமையாக இருக்கும். அப்படியே மட்டன் குழம்பு மாதிரி. ஏய் என்ன இது, அவன் தம்பி ஷேர் பண்ண பாரு தட்டை பாரு தட்டை.
ஐயோ ஐயோ, முக்கால்வாசி அப்படியே எடுத்துக்கிட்டா.
இந்த சசி, ஏன்னா நாங்கள் வந்துட்டு அது ஃப்ரை பண்ணும்போதே எடுத்து எடுத்து சாப்பிட்டோம், அதனால கம்மியாயிருச்சு.
ஆ ஆமாம்
பேலன்ஸ் இவ்வளோ தான் இருக்குது, எல்லோரும் ஷேர் பண்ணுங்க. சரி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவோம்.
எவ்வளோ இருக்கேன். கொஞ்சம் சாப்பிட்டேன்.
நானே சமைச்சு நானே சாப்பிட்டு பார்த்தா எப்படி சசி?
ம் அதாங்க சொன்னோம்.
பக்கரா இருக்கும் சசி.
சரிங்க, நாங்கள் சாப்பிட்டு பார்த்து தான் சொல்ல முடியும்.
சுட சுட ஒயிட் ரைஸ் அப்படியே மட்டன் குழம்பு மாதிரியே இருக்கு.
இருங்க, நாங்களும் சொல்லணும்.
ஆமா நீ சொல்லுடா. அம்மே
இரு, நான் சாப்பிட்டு சொல்றேன்.
ம்
எல்லாரும் வாங்க, இன்னைக்கு ஒரு புடி. எல்லாரும் வாங்க வாங்க.
சாப்பிடு தீக்ஷி.
நான் அவர் சைடில் சொல்றேன் பாரு. உருளைக்கிழங்கையும் முருங்கைக்காயும் வெங்காயம் தக்காளியை போட்டு வதக்கிட்டு அதுல வந்து மட்டன் குழம்பு மாதிரி செஞ்சு டேஸ்ட் பண்ணிட்டு கூட இந்த பன்னீர் சிக்ஸ்டி வச்சு சாப்பிடுற போது சொல்லவா வேணும், வேற லெவல்.
கேசரி அருமையான டேஸ்ட், வீட்டுல வேற லெவல்.
எப்படி இருக்கு?
செம்ம டேஸ்ட். மட்டன் இல்லாத ஒரே ஒரு குறை தான். அப்படியே மட்டன் குழம்பு மாதிரியே தான் இருக்கு டேஸ்ட்டு எல்லாம்.
மற்றபடி மட்டன் குழம்பு மாதிரியே இருக்குல்ல. எங்கள் அம்மா தான் thanks சொல்லலாம், அவங்க தான் இப்படி செய்ய, அவங்களோட ரெசிபி தான்.
சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
இவ்வளோ குழம்பே ஊற்றிக்க மாட்டா, இவ்வளோ பிசைஞ்சு கொடுங்கனாலா எப்படி இருக்கு?
பிரணவ் எடுத்துக்கோங்க, வெறும் சாதம் தான் சாப்பிடுவான் எந்த இது கொடுத்தாலும்.
ம்
நல்லா இருக்காப்பே?
எப்படி இருக்கு? உள்ள சண்டையில கூட பார்த்தீங்கன்னாங்க அவ்வளோ படிப்பாளி. அவளுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஹோம்ஒர்க் கொடுத்தா முடியாது மிஸ், இருக்கிற எல்லா சப்ஜெக்ட் ஹோம்ஒர்க்கும் நான் பண்ணுவேன்னு அடம் பிடிச்சி இங்க பாருங்க எத்தனை புக்ஸு எத்தனை நோட்ஸு, அவ்வளோ படிப்பாளிங்க, அவ்வளோ படிப்பாளி.
அப்பதான்
ஒரு புக்கை படிச்சுட்டு மறந்து அங்கேயே வச்சுட்டு வந்துட்டான் அப்படியே. தலைப்பு இங்கே பாருங்க, பிரணவுக்கு தீட்சிக்கு நேற்று இது வாங்கணும், ஒன்று முப்பது ரூபா தான். பாருங்க திருவிழால வைப்பாங்கல்ல, சந்தையில விட்டுச்சு மறுமிச்சு மட்டும் சந்தையில வாங்கணும். இது பிரணவோடது, தீட்சையோடது. இரு அந்த பக்கம் வந்து காமிக்கிற, அப்பதான் தெரியும் எப்படி பண்ணுவ. ரெண்டாயிரத்தி நூத்தி நாலு இருந்தது சப்ஸ்கிரைபரு, இப்போ ரெண்டாயிரத்தி நூத்தி ரெண்டு, ரெண்டு சப்ஸ்கிரைபர் குறைஞ்சிட்டாங்க.
அதான் இன்னும் இந்த வீடியோ இன்னைக்கு பிடிச்ச வீடியோ போட்டீங்களா? ரெண்டாயிரத்தி பத்து
ரெண்டாயிரத்தி சப்ஸ்கிரைபர் குறைஞ்சிட்டாங்க சசி, நீ கண்ணு வச்சதுல
பத்து. ஓ அப்படியா?
சொல்லு. அது சொன்னே அந்த டைலாக் சொல்.
அதுக்கு தான் ஆடக்கூடாது சரியா?
அப்புறம் என்ன, அதான் இருக்கக்கூடாது, ஒரே
ரொம்ப ஆடினா இப்படிதான்.
ஆ
அதான் இருக்கக்கூடாது, ஒரே வீடியோவே மாத்தி மாத்தி போட்டு போட்டு
என்ன வீடியோ? ஒரே வீடியோ என்ன போட்டேன்?
போர்க் பிரியாணின்னு போட்டீங்க. இன்னைக்கு மட்டன் இல்லாத மட்டன்.
ஆ
மொட்டை மாதிரி சோறு சொல்லிட்டு இட்லி டிஃபன் சாப்பிட்டீங்க.
புரியல.
மொட்டை மாதிரி சோறு நிலா சோறுன்னு சொல்லிட்டு இட்லி தோசைன்னு சாப்பிட்றீங்க. அதெல்லாம் சப்ஸ்கிரைப் எல்லாம் என்னது கோவமாகி எல்லாம் வெறுத்து போய் அவங்களே அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுறேன்.
இப்படிலாம் நினைக்காத சசி, இது இவ்வளோ சாதாரணமாக விட்டுற மாட்டேன். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இதே ராஜா இதே ராஜா சசி மற்றும் பலர் யூடியூப் சேனலில் ஒரே வீடியோ மில்லியன் கணக்கில் வியூஸ் போகும்.
சில்வர் பட்டனை வாங்கி காமிக்கிறேன்.
ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் நான் வாங்குவேன்.
இதே ராஜா சொல்லாது,
இந்த அண்ணாமலை ஜெயிப்பா, நிச்சயமா ஜெயிப்பா. இது அந்த திருவண்ணாமலை சிவன் மேல சத்தியம். வர.
ஆ புரியல.
இதே ராஜா சொல்லிடாதீங்க. அப்ப வெள்ள முடி வெள்ள மீசெல்லாம் முளைச்சு வயசாயிடுவீங்க. சரியா?
சாதிக்கிறதுக்கு வயசு முக்கியம் இல்லை சசி. அறுபது வயசானாலும் சரி இந்த யூடியூப்ல நான் சாதிச்சு.
மனசு சுத்தமா இருக்கணும்.
மனசு சுத்தமா இருக்கு.
கரெக்டு தீக்ஷிமா. அம்மா அது மூளைடா தீக்ஷிமா.
மனசு
மனசு வந்துட்டு இங்கே இருக்கு, கிட்னியில். கிட்னிலன்னு சொல்கிறேன் பாரு, இங்கே இருக்கு ஹார்ட், இதான் மனசு. சரியா?
கிட்னியாவா?
நீ இப்படி காமிச்சல அதுக்கு பேர் பிரைன்.
முதல்ல அது போய் ஒழுங்கா கத்துட்டு ஓடு.
Inside my chest.
ஏங்க முதல்ல அது போய் ஒழுங்கா கத்துட்டு ஓடு.
Inside my chest.
தீக்ஷிமா நீ இப்படி காமிச்சல அதுக்கு பேர் kidney.
Brain.
Oh sorry brain. Kidney வந்து கீழே இருக்கும். ஏன்டி சசி நீ ஏன் இப்படி கலாய்க்கிற? ஒரு பொண்டாட்டி நீ ஏன் இப்படி கலாய்ச்சா நீ தானே சப்போர்ட் பண்ணணும்.
பொண்டாட்டி, ஆமா பொண்டாட்டி.
நட்பூஸ் தண்ணி எடுங்கன்னு சொல்லி காலையில இருந்து சொல்றேன். நட்பூஸ் வீடியோ பிடிக்கிறாங்க, எடிட்டிங் பண்ண இது வரைக்கும் இன்னும் தண்ணி எடுத்து கொடுக்கல. அப்ப நாங்க எப்படி நட்பூஸ் குடிக்கிறது? அதனால ஒரு ஆதங்கத்துல அப்படி சொல்லிட்டேன்.
ஆர்ஓ போட போகிறேங்க. ஆர்ஓ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பேசியாச்சு.
ஆர்வம் நாளைக்கு தான் போறாங்களா? தண்ணியா இல்லை, அது எப்படி அது வரைக்கும் குடிக்காம இருக்க முடியுமா?
நாளைக்கு நாளையிலேருந்து உனக்கு பிரச்சனை சரியாயிடும் சார் சொல்லிட்டேன். இதுக்கு மேலே நான் என்னங்க பண்ணுறது?
இதுக்கு மேல பிரச்சனை சரியாயிடுங்க. இன்னைக்கு பிரச்சனை.
இவனையா திறந்து விட்ட, இவனையாடா திறந்து விட்ட.
ஏ ஆணி முழுக, அச்சோ ஆணி முழுக போதுடா,
நல்ல வேலை ஸ்க்ரூவை சாப்பிட்ருக்கோம் நேரம் நம்ம லியோ, அப்புறம் ஸ்க்ரூ மாதிரி ஆயிருக்கும்.
சொருகிருப்போம் தொண்டையே.
வெளியில வா, போ வெளியில. வீடியோ பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறோம். வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கிறோம். வீட்டுக்கு கொஞ்சம் கெஸ்ட் வந்துட்டு இருக்கிறாங்க. ஆல்ரெடி டைம் பார்த்தீங்கன்னா சாயங்காலம் அஞ்சு நாற்பது ஆயிடுச்சு. அதனால் அவங்க வர்றதுனால வீடியோ நம்மளால் கண்டினியூ பண்ண முடியல. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். மேக்ஸிமம் வந்து அடுத்து மொட்டை மாடி நிலா சோறு எபிசோட் டூவில் சந்திப்போம் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் இனிமையானதொரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடுவது நான் உங்கள் ராஜா.
சசி மற்றும் பாலா.